நான் எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆம்பியாமா,
டேய், ஒரு ஒரு புள்ள சொல்றாடா பாவி.
ஒரே ஒரு பொண்ணுமா தாயே தாயே.
ஏய், வந்தவ யார் என்று தெரிகிறதா?
விளக்கம்
விளக்கமாக சொன்னால் நான் எப்பேற்பட்டவன் தெரிய வருமா?
விவரமா புரியுமாமா? பெரிய
தாத்தா அண்ணா, நீ பாயிண்ட் வச்சிரியா?
நான் பையன் தேய்ச்சிடுறேன்பா.
நீ பாயிண்ட் வச்சிடு, நீ புடிங்கிடு பில்லு மா.
பில்லு.
நான் உங்க கோயில்ல உனக்கு நானு என்ன செய்ய மா? உங்க கோயிலுக்கு பாத்ரூம்லாம் கழுவிடுமா தாயே?
இந்த தர
பூசுங்கய்யா ஏங்க
பரசக்தி நான்,
யார் பையன்?
இந்த பராசக்தி நான் பராசக்தி நான் புகழ் கீர்த்தி நானே. பராசக்தி திருத்தூளி ஓய்காரகாளி உத்திரகாளி ஊத்துக்காட்டு எல்லையம்மன் மாயா என்று சொல்லக்கூடிய சரதேவதை வருகிறேனால் எங்கடா எனக்கு நரபலி?
பராசக்தி கூலி ஓங்கார காளி உக்கிர காளி ஊத்துக்காட்டு எல்லையம்மன்.
ஓ உன்னை குஞ்சு இறங்கலாம் பாருங்கம்மா. குஞ்சு விட்டு கூட்டு ஓடி வச்சு தாயே. ஏற போச்சா? கூடு விட்டு கோழி ஓடி வச்சுப்பா.
டேய், கூடு விட்டு கோழி ஓடி போச்சுடா.
அது நான் சொல்லலாம் கேள்வி நானே பதில் நானே தாயே. என்ன வச்சுட்டியா? அரை எத்தனையோ தாயே எத்தனையோ அது சின்ன சின்ன ஆனாமுத்து எத்தனை எத்தனையோ.
ஏய்
அது சிந்த சிதறி ஆனாமுத்து எத்தனையோ.
கோவிந்தா!
சிந்த சிதறி ஆனாமுத்து எத்தனை எத்தனை.
போடு போட்டு எப்படி வச்சாலும் சொல்ல போறது.
ஆமா
தள்ளி போறா. குடு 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 குடு. போடு போட்டு
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தாடா அத்தனை ஆயிரா உண்டானுக்கு.
உனக்காக இந்த கஷ்டம். மாயாவி பிரசனமாகி வருகிறேன். ஆனால் நான் யாருக்கு தகை அவதாரம் செய்தேன்?
ஆமாயே யாருக்கு?
அந்த மாயாவிக்கு தங்கையார் கரத்திலே சங்கு, மற்றொரு கரத்திலே சக்கரை, மற்றொரு கரத்திலே கோதண்டம், இவைகளை எல்லாம் கரத்திலே ஏந்தி வருகின்ற அடியார்களுக்கு 7 மலை மீது வந்து காட்சி கொடுக்கிறாரே
பங்கு சக்கரம் கோதண்டம். சைலன்ஸ் சைலன்ஸ்.
அவருக்கெல்லாம் தங்கை அவதாரம் செய்து ஒரு நாளைக்கு முதல் ஜாமம் இங்கதான் என்னமே வேணும்னு நான் அதெல்லாம் கேட்காதுக்கிறேன்னு
ஆகட்டுமா? ஒரு பஸ் ஒரு நாளைக்கு இவ்வளவு ஜாமம்.
பாலாஜிண்ணா அதெல்லாம்
நாளைக்கு ஒரு பில்டிங் தான். நாடா மணி மணி நீ.
முதல் ஜாமம் விநாயகர் பெருமான ஊர்வலம், இரண்டாவது ஜாமம் அழகிலே சிறந்த ஆறுமுக ஊர்வலம், மூன்றாவது ஜாமம் அத்தாத்திரி வேலை.
ஆமா
இந்த
ஆத்தா. ஆமா, அண்டம் ஒரு கையிலே, அடுகு சட்டி ஒரு கையிலே.
இருக்குது உனக்கு இன்னும் கீ இறங்கு, கீ இறங்கி வர இருக்குது.
தெரியல பாருங்க.
இன்றைய தினம் நான் வரக்கூடிய காரணம் எமதன்னா ஏழு மலைக்கதிபன், எமதன்னா ஏழு மலைக்கதிபன் ஏதோ ஆபத்தில் சிக்கிக் கொண்டார் போலும்.
எதற்காக? ஏய் தங்கா புறப்பாடு திருமலை.
அபயம் அபயம் என்று அபயம் கொடுத்தார்களா? புறப்படு திருமலை, புறப்படுறா.
என் தங்காரி நுனி தரணி வாழ் உன்னை காரணம் உரைகு வேண்டும்.
மாயாவி சாஸ்தாங்கமாக படுகிறேன் அண்ணா.
நல்ல முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும் தங்கா.
ஒன்றுமில்லாமல் தங்க அபயம் அபயம் என்று அபய குரல் கொடுக்க காரணம்
நகரி வேதத்தை ஆண்டு வரான் என்று அப்துல் காதரானவர் என்னை அடித்து இம்சித்தார்கள்.
ஆகையினால்
எம்முடைய ஆசையில் ஒரு பங்கை பெற்றுக் கொண்டு மலையடிவாரம் சென்றிருக்கிறார்கள்.
என்னை
அவர்களை மிரட்டி வர வேண்டும் என்றெல்லாம் உன்னை அழைத்திருக்கிறேன் தங்கா.
அண்ணா, நீ இட்ட வேலையை நான் தட்டாமல் செய்து முடிக்க வேண்டுமேயானால் இளையவளாக இருந்தாலும் உன்னிடத்திலே நான் கேட்கப் போகும் 3 வரங்களை எனக்கு தர வேண்டும் அண்ணா.
என்னென்ன வர வேண்டும் தங்கா?
முதல் வர, இரவோ பகலோ இந்த மாயாவிக்கு உறக்கம் என்பதே வரக்கூடாது. இரண்டாவது வரம், திருப்பதி மாநகரத்தில் உன்னுடைய ஆலயத்தை ஒரு நாளைக்கு நான் 9 முறை உலா வர வேண்டும். மூன்றாவது வரம் எப்பேற்பட்டவரம் தெரியுமா?
தங்கா,
உன்னை பார்ப்பதற்காக 6 மலைகளை கடந்து 7வது மலைக்கு கோடான கோடி பக்தர்கள் உன்னை துதிக்க வருகிறார்களே.
ஆமா,
அனைத்து பக்த கோடிகளும் இந்த காளிகா தேவியை தரிசித்த பிறகுதான் உன்னையே திருமலை தரிசிக்க வேண்டும்.
மூன்று
திருப்பதி மாநகரத்தில் முதலில் காளி கோபுரமாக விளங்கட்டும் அண்ணா.
தங்கா காளிகாதேவி,
பார்ப்பவர்களுக்கு தானா காளி கோபுரம் திடுக்கிட்டு நடக்க வேண்டும்.
நீ கேட்ட மூன்று வரங்களையும் அருள்பளித்து விட்டேன் அம்மா.
வெற்றி எனக்காக இருக்கிறது.
அந்த துஷ்டர்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல் மிரட்டி வருவாய் தங்கா.
சுவாமி, அடியாளுக்கு ஒரு சில 3 வரங்கள் வேண்டும் சுவாமி.
என்னென்ன வர வேண்டும் கேளும் பக்தா.
அது இனிதான் சாமி கேட்கணும், நேரமே கூடி வந்துக்குது.
என்ன வர வேண்டும்?
நானும் ரொம்ப நாள் கேட்கணும் கேட்கணும் பார்த்தேன், அது நேரம் கூடி வரல சாமி.
சொல்லு,
முதல் வரம் சாமி,
என்ன வரம்?
நாலு தொடச்ச கூத்தார சாமி.
ஆமா,
எல்லா ஊர்லயும் சாம்பாரே ஊத்துறாங்க சாமி, எல்லா ஊர்லயும் கோயிலே ஊத்தணும் சாமி,
தந்தேன் தந்தேன்.
எல்லா ஊர்லயுமே. அது காயத்து கூத்தாரட்டும் திருநா கூத்தாரட்டும் எது ஆந்தாலும் புரட்டாசி மாசம் ஆவணி மாசம் முக்கியம் போடாகணும்.
சரியா, வரத்தை தந்தேன்
புரட்டாசி மாசம் முக்கியமா போடாகணும் சொல்லு சாமியை சரியாம கொடுத்துட்டு வரோம்.
தந்தேன் தந்தேன்.
இரண்டாவது வாரம் சாமி, நாளைக்கு பல்லாவரம் கூத்து.
என்ன? ஆமா, ஆ
4 மாசமா தொடச்சா இன்னும் 8 வாரமா இன்னும் வரோம், தொடச்சா இன்னும் வரோமா.
ஆ ஆமா,
நாளைக்கு 10 மணிக்கு கூத்த ஆரம்பிக்கிறோம்.
ஆ
11 11:30 ஒரு 3 மாசம் வந்துடணும்.
ஆ ஆ.
அதாவது ஜோனு மாயப்பயணம் 6 மணி வரலும் ஒரு ஆள் உட்காரக்கூடாது. 6 மணி மேல விட்டுருவோம் சாமி.
ஊதி எப்படிப்பா கிடைக்கும்?
மொத்த தூரம் குத்துருவாங்க சாமி வேஷம் தான்
சரி, தந்தேன வரத்தை.
சாமி. ஒண்ணு ஒரு சின்ன வரம் சாமி.
என்ன வரம்?
எங்க கம்மல 17 குழந்தைக்கு,
17 பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
அதுல ஒரு 4 பேர் தூங்கிந்தே துட்டு வாங்கிட்டு போறாங்க சாமி. அவங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது சாமி.
இது முதற் கொண்டு அவர்கள் தூங்க மாட்டார்கள், உட்கார்ந்து உறங்குவார்களே தவிர
உக்காந்து தூங்கினா போதும் எனக்கு, 10 நிமிஷம் தூங்கக்கூடாது சாமி.
அவர்கள் தூங்க மாட்டார்கள்.
உக்காந்து கண்ண முடியல பரவாயில்ல, எனக்கு தூங்க கூடாது சாமி.
ஆமா, செய்வார்கள்.
யாருக்கு தெரியல சாமி, அந்த சிறுபாடு சீதாராமன் கூட சாமி. இப்படி வெளியே வேசாராரா அப்படி சேர்ல உட்காந்து காட்டிப்பேன். ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடு, ரெண்டாவது எல்பாத்தி ஏழு மேல கொடு சாமி, மூணாவது திருவாதிரை கொடு, நாலாவது எங்க சண்முகண்ட கொடு, அஞ்சாவது தாயத்தை பையன் இவனுக்கு கொடு.
மூணாவது தந்தேன் தந்தேன்.
கேட்டா வாஜா தூக்குற நான் தூக்கணும் அப்படின்றான் நேத்து. ஃபர்ஸ்ட் உன்னை பழுகு பழுகு கொடுக்கணும். ஒண்ணு இல்லை சாமி, வாஜார இதோ பாரு, முன்ன அவங்களுக்கு பாரு, இதோ பாரு, இங்க பாரு, இப்படி பாரா, இதோ சேரிக்குதா, 10 நிமிஷத்துல பாரு உங்களுக்கு காட்டுறேன் பாரு நானு.
ஆமா,
நீ போ சாமி.
சரி, வரட்டுமா?
சாமி இங்கே பாரு.
முதலமே
ஏமா சாமி, ஏமா 40,000 ஆச்சு.
மலையடி வாரத்துல போகிறார்கள். எதற்கு?
ஏமா மாறி திறக்கி வந்துக்கிறேன்.
என்ன மாதிரியாத்தா?
அப்புறம் நான் இப்ப இல்ல, அது எப்படி உங்க மாற போற பாரு. ஹரியானா வந்துட்டார போறியா? நானா இது வாங்க போறேன்னாரு. டேய் திருமால்.